இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம தமிழன் பவ குடும்பத்தை சேர்ந்த ஒரு நேயர் ஒருத்தர், அதாவது நாயுருவி செடி கொடுங்க, அதாவது முகவசியம் தொழில் வசியம் இதுகளுக்கு அடிப்படை காரணமான வசியம் பண்ணுறதுக்கு நாயுருவி மூலிகை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. மற்றவங்க என்ன செய்வாங்க, நீங்கள் கடையில் போய் நாயுருவின்னா உடனே கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு மற்றவங்களுக்கு என்ன ஒரு வித்தியாசம் நான் லைவாக நேரடியாக காமிக்கணும்ல. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த நாயுருவி செடியினுடைய சமூலம். அதாவது இதை நான் எப்படி பிடுங்கினேன்னா, பிடுங்கி மற்றவங்க என்ன செய்வாங்க, வெயிலில் காய போட்டு ஒரு மூணு நாள் காய போட்டு அப்படியே லோடு பண்ணி அரைச்சிருவாங்க. அரைச்சி இப்போ ஆட்டோமேட்டிக்காக பாக்கெட் போடுற மிஷினில் போட்டு அனுப்பிடுவாங்க. ஆனால் நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, இதை தண்ணியில் அலசினேன். ஒன்றுக்கு ரெண்டு தடவை அலசி. ஏன்னா எங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்க யாருக்கிட்ட எல்லாத்தையும் நான் சொல்லிடுறது என்னென்னா, ஒரு தூய்மையான ஒரு பொருளாக நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ட்டு நல்ல தண்ணியில் ஒன்று கம்மாயில், அதுலேயும் நல்ல கம்மாயில் தண்ணி நிறையா இருக்கிற இடத்துல நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக வெட்டி சின்ன சின்னதாக வெட்டி, ஏன்னா கொஞ்சம் வந்து இந்த பாருங்கள், கொஞ்சம் இதை விட பெ பெருசாக இருந்துச்சுன்னா மிஷினுக்குள்ளே போகாது. அதே மாதிரி சீக்கிரமும் காயாது, நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கும் கஷ்டம். அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன், சின்ன சின்னதாக வெட்டியை பாருங்கள். அதுலேயும் பாருங்கள், நான் எடுத்து பார்த்துருக்கேன் சிகப்பு நாயுருவி. இந்த சிகப்பு நாயுருவி அதாவது ரேர், நீங்கள் வந்து கிடைக்கிறது கஷ்டமானது. இந்த சிகப்பு நாயுருவி அதாவது மற்றதை காட்டிலும் சிகப்பு நாயுருவி கூடுதல் பலன் கிடைக்கும். இந்த மாதிரி துல்லியமாக அலசி நிழல்ல தான் காயப்படணும். வெயிலில் காயப்பட்டால் இதனுடைய உண்மையான குணம் மாறும். அந்த அடிப்படையில் நான் இதை நான் செஞ்சுருக்கேன். தேவை உள்ளவர்கள் நல்லா பாருங்கள், தேவை உள்ளவர்கள் இந்த அதாவது என்ன சொல்கிறது, இதை வந்து இந்த பவுடரை நான் அனுப்புகிறேன். இந்த பவுடரை நீங்கள் என்ன செய்றீங்க, பல் விளக்குங்க. நீங்கள் பேஸ்ட்டு ப்ரெஸ்ஸை வச்சு நீங்கள் பல் விளக்குன பிறகு, வாய் குப்பிளித்த பிறகு இந்த பவுடரில் நீங்கள் பல் விளக்கும் போது என்ன செய்யும்னா, நம்ம உடம்புல உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரை எல்லா ஆர்கனையும் வேலை செய்ய வைக்கும் இந்த பல் பல் விளக்குற தத்துவம். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இன்னும் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் அப்படின்னா, காலையில் நீங்கள் காலையிலேருந்து நீங்கள் பதினோரு மணி வரை நீங்கள் சாப்பிடாம இருக்கலாம். ஒரு டீ ஒரு டீ ரெண்டு டீயை சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ஆனால் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு பல் விளக்கிட்டு குளிச்சில்னு வச்சுக்கிறீங்களே, பல் விளக்குனாலே போதும், என்ன ஆகும், ஒரு மணி நேரத்தில் பசி அக்கியை பிடிங்கிரும். இது உங்கள் அனுபவபூர்வமாக உண்மையாக பொய்யான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. கா இது நான் சொல்கிறது உண்மையான்னு நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. எப்படின்னா, காலையில் ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு பல் விளக்குங்க. பல் விளக்கி ஒரு ஒரு மணி நேரத்தில் பசி வரலைன்னா நீங்கள் சொல்கிறதே நான் கேட்டுக்கிறேன். காரணம் என்னென்னா, பல்கள் விளக்கும் போது நம்ம உடம்புல உள்ள ஈர்கள் பூரா ஈர்கள் வழியாக நம்ம அக்கு பஞ்சர் மாதிரி அசைவு நம்ம கொடுத்து நம்ம பல்லை விளக்கும் போது நம்ம உடம்புல உள்ள எல்லா ஆர்கனும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அந்த அடிப்படையில் இந்த நாயுருவி செடியில் நான் பல்லு விளக்க சொல்கிறது என்ன காரணம்னா, இந்த ஞாயிறு செடியில் பல்லு விளக்கும் போது இந்த ஈர்கள் வழியாக நம்ம உடம்புல உள்ள எல்லா ஆர்கனுங்களுக்கும் இதுக்கு போய் வசியத்தன்மை கொடுக்கக்கூடிய இந்த மூலிகை செயல்பட ஆரம்பிக்குது. அதனால தான் நாயுருவி செடியினுடைய வேரெல்லாம் பல் விளக்கினால் முகவசியம் உண்டாகும், லட்சுமி கடாட்சம் உண்டாகும்னு நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் எழுதின புக்கெல்லாம் நான் உங்கள்கிட்ட வாசிச்சிருக்கேன், நேரடியாக காமிச்சிருக்கேன். அந்த அடிப்படையில் இந்த ஞாயிறு செடி இந்த மூலிகை வேணுங்கிறவங்க மட்டும் சொல்லுங்கள், இதில் உங்களுக்கு பவுட்ரு பண்ணி அனுப்புகிறேன். அதே மாதிரி சுடுதண்ணியில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் டீ தூள் எப்படி நீங்கள் கொதிக்க வைக்கிறீங்களோ அதே மாதிரி கொதிக்க வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இல்லை தைரியமாக இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து உடம்புக்கு பெண்களுக்கெல்லாம் பிரம்ம ரகசிய மூலிகைனா இது நான் ஏற்கனவே முதல்ல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம உடம்புல உள்ள அழுக்குகளை வெளியேற்றுறதுல இந்த நாயுருவி மிகவும் நல்ல வேலை செய்யுது. அந்த அடிப்படையில் உங்களுக்கு இது நல்ல கூடுதல் பலன் கிடைக்கும். அந்த பாருங்கள், இது வந்து சாதாரண இல்லை, ஒரிஜினல் சிகப்பு நாயுருவி. சரியா? இந்த சிகப்பு நாயுருவி அபூர்வமானது. அதில் நான் எவ்வளவு சிரமப்பட்டு நான் இதை கொண்டாந்து சேர்த்துருக்கேன், நீங்களே பார்த்துக்கிறீங்க. தேவை உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.